சொந்தங்களே, இந்த சாப்பாடு எங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கு எங்கள் வீட்டுக்காரவங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். நேரம் போலைனாவே இந்த சாப்பாடை தான் ரெடி பண்ணி சாப்பிடுவோம்.
அம்மா டாட்டா சொல்லிட்டு வாங்க.
எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, சனி ஞாயிறு லீவு முடிஞ்சிட்டுங்க. திங்கக்கிழமை ஆகிட்டு பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு சாப்பாடு காலையிலேயே ரெடி பண்ண போகிறோம். என்ன சாப்பாடு ரெடி பண்ண போகிறோம்னா, ஒன்றுக்கு ரெண்டு முறை இந்த சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். நல்லாவே விரும்பி சாப்பிட்டாங்க. இன்றைக்குமே இந்த சாப்பாடு தான் கேட்டிருக்காங்க, அதான் ரெடி பண்ண போகிறோம். சா சமைக்கவும் ரொம்ப எளிமையாக இருக்குங்க, சாப்பிடவும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களுமே பிள்ளைகளுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும்னா நம்மளோட சமையலை பார்த்து ரெடி பண்ணி கொடுங்க, சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்பவும் சொல்கிற முடியாது தான், கடல் மீனில் ஊறுகாய் தேவைப்பட்டாலும் சரி, கடை தேவைப்பட்டாலும் சரி, மீன் கடையில் மீன் தேவைப்பட்டாலும் சரி, இந்த வீடியோக்களை கான்டாக்ட் நம்பர் கொடுத்து கால் பண்ணி வாங்கிக்கிறோங்க சொந்தங்களே. சொந்தங்களே, நம்ம உலைய வாத்து போட்டு உலை நம்மளுக்கு கொதிச்சிருச்சு. நம்ம அரிசியும் போட்டுட்டோம். சோறு நம்மளுக்கு வெந்து வந்தால் தான் சமையல் வேலை. அதட்டி வீட்டு வேலையை பார்ப்போம் சொந்தங்களே. சாப்பாடுமே நமக்கு ரெடி ஆகிட்டுங்க, வடிச்சு எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்ம சாப்பாடை வடிச்சாச்சுங்க. சாப்பாடு வடிஞ்சு கொஞ்சம் ஆறி வரணும், அதுக்கப்புறம் தான் சமையல் வேலை ஆரம்பிக்க முடியும். அதுக்கு முன்னாடி வீட்டு வேலையை பார்த்துருவோம் சொந்தங்களே.
அக்கா டான்ஸ் சொல்லித்தரேன், நீங்க ஆடுறீங்களா? இருக்கிறியா வளக்கட்டாயா, சும்மா நடக்கிறியே தவள கொட்டாயா, மச்சாவா இருக்கிறியே பச்சை முட்டாயா, ஆமா முட்டாயா, ஐயோ பஞ்சு முட்டாயா, ஜோச்சாவா படுத்துக்கிறேன் ஓ மடியில நான் பாட்டாமாவா படுத்துக்கிறேன். பாட்டல் பாட்டல் மூஞ்சி நீ காஞ்ச மலை போல நீ இருக்கிற எனக்கு உசுபெரிய நீ மீன போல அஞ்சு, நீ மீன போல அஞ்சு, நீ மீன போல அஞ்சு, நீ மீன போல அஞ்சு.
சொந்தங்களே, நம்மளுக்கு சோறுமே வடிஞ்சு பரவாயில்லாம ஆறிட்டு நம்ம வீட்டு வேலையும் பார்த்தாச்சு சொந்தங்களே. இப்போ சாப்பாடு ரெடி பண்றக்காட்டி சட்டி அடுப்புல வைப்போங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு சட்டி சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு போட்டுக்கிறோம். ரெண்டு சின்ன சீரகம் போட்டுக்கிறோம். ரெண்டு பெரிய சீரகம் போட்டுக்கிறோம். தேவையான கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கிறோம். ஒரு பச்சை மிளகாய் வெட்டி வச்சிருக்கோம், அதையும் போட்டுக்கிறோம். சொந்தங்களே, வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதங்கிட்டு மசாலா சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, வெங்காயம் அந்த சாப்பாட்டோட நல்லா மெண்டு சாப்பிட்ற அளவுக்கு வதங்கினா போதும் சொந்தங்களே. மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறோம். குழம்பு மசாலா சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, இந்த மசாலையோடய சாப்பாட்டையும் போட்டு விரவி எடுத்துக்கிறோங்க. சாப்பாட்டுக்கு தகுந்தவாறு உப்பு போட்டுக்கிறோங்க.
போட்டு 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 பொம்மை கேக்கு தூக்கி போட்டு கஷ்டப்பட்டு விளையாடணும்.
சொந்தங்களே, இந்த சாப்பாடை ரொம்ப நேரம் கிண்டணும்ல அவசியம் கிடையாது. நம்மளுக்கு சோறுமே வெந்த சோறு தான், வெங்காயமே அரை வேக்காடுல இருந்தது தான். அந்த மசாலா வாடை போகிற வர நமக்கு கிண்டுனா போதும் சொந்தங்களே, சாப்பாடு ரெடி ஆயிரும். இப்போ இறக்கி வச்சுக்கிறோம். என்னம்மா? ம் ம் கொஞ்சம் சாப்பாடுக்கு மல்லி இலை தூவிக்கிடுவோங்க.
இதை எப்படி தைக்கணும்னா
சொந்தங்களே, பிள்ளைகளுக்கு வந்து சாப்பாடு வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. நல்லாவே ஆறிடுச்சு. தொட்டுக்க வந்து முட்டை தான் வந்து பொரிச்சிருக்கோம். முட்டைனா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட நம்ம வீட்டில் வந்து இந்த சாப்பாடு மூணாவது நேரம் ரெடி பண்ணியிருக்காங்க. எளிமையாக தான் இருக்கும், ஆனால் சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களுமே பிள்ளைகளுக்கு வந்து இப்படி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
அம்மா, சாப்பாட்டே மறைச்சிருக்குவார் முட்டை.
ம் மடக்கி வச்சா பிஞ்சிருக்குன்னு நினைப்பாளுங்க மச்சான், முழுசா வச்சா தான் முழுசா இருக்குன்னு நினைப்பாளுங்க. அப்படிப்பட்டவளுக்கு அவளுக்கு. மூடிடுவோமா?
ம், மூடுங்க.
அவ்வளோதான், மாற்றி மூடிட்டேன் மச்சான்.
பாக்ஸ் வேறு வேறு பாக்ஸா?
ரெண்டும் ஒன்று தான், ஆனால் வந்து எனக்கு தெரியாது. இங்கே பாருங்க, அவ்வளோதானா?
ம்.
அவ்வளோதான் வேலை. பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு சாப்பாடு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ காலை சாப்பாடும் பிள்ளைகளுக்கு ஊட்ட போகிறாங்க. ஊட்டுவோமா? சொந்தங்களே, இந்த சாப்பாடு எங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கு எங்கள் வீட்டுக்காரவங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். நேரம் போலைனாவே இந்த சாப்பாடை தான் ரெடி பண்ணி சாப்பிடுவோம். சாப்பிடுங்க நீங்கள். உட்காருங்க உட்காருங்க, சாப்பிடுங்க தா. எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
உண்மையே சொல்லு சொந்தங்கள்ட்ட.
வேற லெவல்.
வேற லெவலா நல்லா இருக்கும் சொந்தங்களே. சிம்பிளா தான் இருக்கும், எளிமையான முறையில ருசியா சாப்பிட்டுக்கலாம்.
அது சீரகம் தான் தின்னுங்க. சரி
அது தின்னு.
அக்குமா என்ன கேட்குறாங்க?
அக்கா என்ன வேணும்? இந்த சோறா? இதா தீலா வெள்ளை சோறு கொடுக்க இது வேணுமா? எரிக்க போகுது இப்போ பாரு. நம்மளுக்கு எரிக்கட்டு விடு. தண்ணி குடுமா.
அப்ப ஏன் கேட்ட?
நல்லா இருக்கா?
கேட்ட
சூப்பரா இருக்கா?
தண்ணி குடுத்தா சூப்பரா.
நல்லா இருக்கலாமா? பிரியாணி கணக்கா இருக்கு ஒரு சாயலுக்கு எனக்கு பார்க்க இந்த சாப்பாடு. நல்லா உதிரியா
பிரியாணி கலர்ல கையிலையும் ஒட்டலை.
கையிலே ஒட்ட முடிக்கி நல்லா இருக்கு.
நிஸ்மா, தங்கச்சியை பள்ளிக்கூடத்தில் நல்லா பார்த்துக்கறணும் என்ன?
ம் ம்
ஒன்றாவே சாப்பிட மாட்டேங்கலாம் ரெண்டு பேரும்.
சாப்பிட்டு
ஆ,
அவங்க ஃப்ரெண்டோட போயிடுறாங்களாம்.
ஃப்ரெண்டோட இவளை கூப்பிட்டு வந்து சாப்பிடுவேன்.
அதே மாதிரி தியாமா, அப்பா அம்மா வந்து கூப்பிட்ற வரை வெளியே வரக்கூடாது, சரியா? வண்டி அதிகமாக போகும். இப்போ ட்ரெயின் வேறு விட்டுட்டாங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும் என்ன? அப்பா வரலைன்னா அம்மா வருவா, அம்மா இல்லைன்னா அப்பா வருவேன் என்ன? வாங்க சார், அம்மா டாட்டா சொல்லிட்டு வாங்க.
டாடா போயிட்டு வாங்க அக்கா. டாடா சொல்லு.
அங்கே போயிட்டு வரவா?
இவங்க விட மாட்டாங்க.
டாட்டா.
போயிட்டு வரட்டும், போயிட்டு வரட்டும்.
வா வா.
எந்த ஊருக்கு
பள்ளிக்கூடமா? ஆ, பள்ளிக்கூடமா? வாங்க வாங்க.
என்ன போறீங்க?
அக்குமாவையும் கூட்டிகிட்டு விட்டுட்டு வந்துடுறேன்.
ஐயே டாடா.
டாட்டா சொல்லு.